அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லுங்க.
என்னுடைய கேள்வி என்னன்னா, அல்ஹம்துலில்லாஹ் தவ்ஹீத் ஜமாத் வந்து ஓரிரை கொள்கையை பற்றி மக்களுக்கு விளக்கம் கொடுத்துச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு சில ஹதீஸ்கள் பின்பற்றும் போது இதெல்லாம் தாயிஃபு, இதுதான் சஹீஹான ஹதீஸ்ன்ட்டு தௌஹீத்னா என்னன்ட்டு மக்களுக்கு எடுத்து வந்துச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரு சில ஹதீஸ்கள் முன்னாடி வந்து சஹீஹ்ன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நீங்களே உதாரணமாக சொன்னீங்க, நோன்பு திறந்துட்டு அப்புறமா ஒரு துவா ஓதுவோம், அது முன்ன சொஹீஹா இருந்துச்சு, இப்போ தாயிஃபா ஆயிடுச்சுன்ட்டு. என்ன காரணம்? முன்னையும் உலமாக்கள் தான் ஆராய்ச்சி செஞ்சு அது சொஹீஹ்ன்னாங்க. எந்த காரணத்தினால சில சஹீஹான ஹதீஸ்கள் வந்து தாயிஃபா மாறுது? இது ஒரு விஷயம். ஏன்னாக்கா நாங்கள் மக்களிடையே சொல்லும் போது அந்த ஹதீஸை தான் சொல்கிறோம். நிறைய பேருக்கு வந்து மாற்றப்பட்ட ஹதீஸ்கள் தெரிய மாட்டேங்குது, அதனால அந்த ஹதீஸையே சொல்கிறோம். ஒரு சில பேரால் வந்து இல்லை இது மாற்றப்பட்டிருக்குன்றாங்க. இதற்கு காரணம் என்ன? இன்னொன்று வந்து ஒரு எங்ககிட்ட புக்கெலாம் இருக்குது, புஹாரி ஹதீஸ் அந்த ஹதீஸ்லாம் இருக்குது. ஒரு சாதாரண மக்களால் அந்த ஹதீஸை படித்தாக்கா இது சஹீஹ் தாயிஃப்ன்ட்டு தெரிஞ்சுக்க முடியுமா? எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்?
ஓகே, சஹீஹ் லைஃப் எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம். ம்.
சரி, அடுத்து மூணாவது கேள்வி என்னவென்றால், நாம் பல ஹதீஸுகளை சஹீஹ் என்று சொல்கிறோம், பலம் என்று சொல்லி பிரச்சாரம் செய்கிறோம், அதை மக்களிடம் போதனை செய்கிறோம். ஆனால் காலப்போக்கிலே அது பலகீனம் என்று நாம் சொல்லிவிடுகிறோம். இப்படி சொல்லும்போது அதுக்கு என்ன காரணம், எந்த அடிப்படையில் அதை நம்ம பலகீனம்னு சொல்கிறோம்? முன்னாடி நாம தானே சஹீஹ்னு சொன்னோம், இப்போ மாற்றி சொல்லும்போது அதுக்கு என்ன காரணம், மக்கள் மத்தியில் அதுக்குண்டான ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அது ஒன்று அவங்களுடைய கேள்வி. ரெண்டாவது கேள்வி, சஹீ லைஃபை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ முதல் கேள்விக்கு நம்ம முதல்ல பதில் சொல்லிடலாம். அதாவது ஒரு செய்தியை சஹீஹ் என்று நாம் சொல்லிவிட்டு பிறகு பலகீனம் என்று சொல்கிறோம் அல்லவா, அப்படி சொல்லும்போது சாதாரண பொது ஜனங்களுக்கு மத்தியில் இது ஒரு ஏமாற்றுவதை போன்று அவர்களுக்கு தெரிகிறது. அவங்க நேற்று சரிம்பாங்க, இன்னைக்கு தப்பும்பாங்க, இவங்களை நம்பி எதுவும் செய்ய முடியாது என்று அவர்களை ஏதோ ஒரு தப்பான வழியில் நடத்தி செல்வது போல அவர்கள் நினைக்கிறார்கள். அது தப்பு கிடையாதுங்க, பொதுமக்கள் அப்படித்தான் நினைப்பாங்க. ஆனா மார்க்கம் எப்படி சொல்லி இருக்கிறது? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். வந்து முதல் 16 மாத காலங்கள், பைத்துல் முகத்தஸை நோக்கி தான் அவங்க தொழுதுட்டு இருந்தாங்க. மக்கால இருக்கும்போது எதை நோக்கி தொழுதாங்க? காபத்துல்லா. மதீனாவுக்கு வந்த பிறகு 16-17 மாத காலங்கள் அவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதார்கள் என்று குர்ஆன்ல ஹதீஸ்ல எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்ப தொழுதுட்டு இருக்கும்போது அல்லாஹ் என்ன செய்யறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையில் இருக்கும் போதே வானத்தை பார்க்கிறார்கள். ஏன் பார்க்கிறார்கள் என்றால், யா அல்லாஹ், உன்னுடைய பள்ளிகளிலேயே சிறந்தது காபா தான். அந்த காபாவை தான் நான் கிப்லாவா வச்சுட்டு இருந்தேன். இப்ப நீ திடீர்னு பைத்துல் முகத்தஸை நோக்க சொல்லுகிறாய், நான் நோக்கிறேன், இருந்தாலும் பைத்துல் முகத்தஸை விட காபத்துல்லா தான் எனக்கு புனிதமாக இருக்கிறது என்று அவங்க எண்ணி காபாவை கிப்லாவா மாத்திரம் நல்லா இருக்குமேன்னு சொல்லி தொழுகையில நிற்கும் போது வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். அவங்க வானத்தை தான் பார்க்குறாங்க, வாய் விட்டு சொல்லலை, ஆனா மனசுல என்ன இதுதான். அல்லாஹ் பதில் சொல்றான், நீங்க காபாவை நோக்கி திரும்பணும்னு ஆசைப்படுறீங்க, கதுனரா த கல்லுப வஜிஹிக்க பிஸ்ஸமா, உங்க முகம் வானத்தை நோக்கி பார்க்கறத நாம கவனிச்சிட்டோம். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ருல் மஸ்ஜிதில் ஹராம், எனவே இந்த 16 மாதத்திற்கு பின்னால நீங்க மீண்டும் காபத்துல்லாவை நோக்கி திரும்புங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இப்ப திருப்பி எதை நோக்கி தொழுகிறாங்க? காபா. ஃபர்ஸ்ட் காபா, ரெண்டாவது பைத்துல் முகத்தஸ், மறுபடியும் மூணாவது காபா. இப்போ மூணாவது தடவை காபாக்கு வந்த உடனே மக்கள் மத்தியில ஒரு சின்ன பிரச்சனையாகிறது. என்னன்னு சொன்னா, ஏற்கனவே காபால தானே இருந்தீங்க, எதுக்கு பைத்துல் முகத்தஸ் போனீங்க, திருப்பி ஏன் காபாவுக்கு வந்தீங்க கேட்குறாங்க. பொது ஜனங்கள் அப்படிதான் கேட்பாங்க. நீங்க இஷ்டத்துக்கு சரி அப்படிம்பீங்க இப்படிம்பீங்க, சஹிம்பீங்க. நம்மகிட்ட கேட்குறாங்கல்ல, நேற்று சஹிம்பீங்க, நாளைக்கு லைஃபும்பீங்க, நேற்று லைஃப் உண்டுவீங்க, இன்னைக்கு சஹி உண்டுவீங்க, இப்படிலாம் சொல்றீங்களேன்னு கேட்குறாங்க இல்லையா? இது மாதிரி அன்னைக்கே இந்த ஏச்சு பேச்சுக்கள் வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்படி ஏன் நம்ம வைக்கிறோம்னு சொன்னா, ஒரே அடி அல்லாஹ் வச்சிருக்கலாம், காபத்துல்லா தான்ப்பா மாத்தமே கிடையாதுன்னு சொல்லிட்டு, எதுவுமே சஹி லைஃப்லாம் மாத்தம் கிடையாது, எல்லாமே சஹீஹ் தான், அப்படி எல்லாம் வச்சுட்டு இருக்கலாம். ஏன் வைக்கிறான் தெரியுமா? ஒரே மாதிரியாக இருந்தால் அதுல எந்த விதமான ஒரு தேர்ச்சியும் இருக்காது. அப்பப்ப டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் அப்படிதான் சொல்லி காட்டுறான் நமக்கு. அந்த கிபிலா மாத்தினதே எதுக்குன்னு சொன்னா, லினஅலம மையத்தபிஉ ரசூல் மிம்மை யன்கலிபு அலா அகிபை, யார் யாரு இந்த தூதரை பின்பற்றாம ஊர்ல உள்ள மக்கள் பேசுறதை கேட்டு பின்னாடி போறாங்க, யார் யாரு போகாம ஸ்டடியா இருக்கிறாங்க, ரெண்டையும் அல்லாஹ் பார்க்கிறான். நமக்கு இந்த மாதிரி பிரச்சாரம் செய்யும் போது நீங்க கேட்கக்கூடிய கேள்வி வரும். அந்த கேள்வி வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டியதில்லை, அதை தவறாக நினைக்க வேண்டியதில்லை. ஒன்று, மாறத்தான் செய்யும். மாறுறது வந்து நம்ம வேணும்னு செய்யறோமா? இல்ல. நமக்கு மட்டும் தவ்ஹீத் ஜமாத்துக்கு மட்டும் இந்த நிலைமை கிடையாதுங்க. முற்காலத்துல உள்ள இமாம்கள் இருக்கிறாங்கல்ல, இமாம்கள்னு சொன்னா சாதாரண இமாம்களை நான் சொல்லல, மதுஹபுல பெருசாக கொண்டாடக்கூடிய ஷாஃபி இமாம், ஹனஃபி இமாம், மாலிக் இமாம், இமாம் அஹ்மது பின் ஹம்பல், இந்த இமாம்களை நான் சொல்லுகிறேன். இந்த இமாம்களே என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன், ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கிறது. இப்ப நீங்க நான் சொல்லக்கூடிய அதை ஏத்துக்காதீங்க, ஹதீஸ்ல சொல்றதை எடுத்துக்கங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சொன்னதை விட்டு அங்க போயிருங்கன்னு அர்த்தம். அவங்க ஏன் அப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, மனிதன் முன்னாடி சொன்னதை மாற்றவே முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதான் விஷயம். இது மதுஹப்ல உள்ளவங்க நம்மளை பார்த்து கேட்கறாங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் யாரை பார்த்து கேட்கணும் தெரியுமா? மதுஹப் இமாம்களை போய் கேட்டுட்டு தான் அடுத்து நம்மகிட்ட வரணும். இந்த பிரச்சனை நமக்கு மட்டும் இல்லையே. ஷாஃபி இமாம் அவர்கள் கதீம் என்று ஒரு தொகுப்பு வைத்திருக்கிறார்கள், ஜதீத் என்று ஒரு தொகுப்பு வைத்திருக்கிறார்கள். கதீம்னா என்ன தெரியுமா? தமிழ்ல பழையது என்ற அர்த்தம். ஜதீத்னா என்னது? புதியது என்ற அர்த்தம். அது என்ன பழசு புதுசு? அவங்க என்ன பழசா வச்சிருந்தாங்க, என்ன புதுசா வச்சிருந்தாங்கன்னா, சட்டங்களை பல சட்டங்களை பழச சொல்லி வச்சிருந்தாங்க. பின்னாடி ஆதாரங்கள் கிடைக்கும். அதை சொல்லிட்டு பழச மாத்தி ஜதீத் புதிய சட்டத்தை கொண்டு வந்துருவாங்க. அல்லாவே குர்ஆன்ல சொல்றான், மா நன்சஹ் மின் ஆயத்தின் அவ் நுன்சிஹா நஅதி பி கைரின் மின்ஹா அவ் மித்லிஹா. நாம எந்த ஒரு சட்டத்தை மாத்தினாலும் சரி, அதை போன்ற இன்னொன்றை நம்ம என்ன செய்வோம், கொண்டு வருவோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இன்னொன்றை மாற்றுவது என்பது எந்த மனிதனும் அதுல தப்பிக்கவே முடியாது. யாராவது ஒரு ஆளை கொண்டு வாங்க உலகத்திலேயே. நான் கேட்கறது தமிழ்நாட்டில் கேட்கல, ஆந்திரால கேட்கல, இந்தியாவில் கேட்கல, உலகத்திலேயே ஒரு ஆள் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யும் போது அவங்க முன்னாடி சொன்னதை நான் தப்புன்னு மாற்றவே மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆளை காட்டுங்க, காட்டவே முடியாது. இப்போ மக்கள் கேட்பது அது வாஸ்தவம் தான், நான் தப்பா சொல்லலை. ஆனால் இயல்பு என்னவோ அப்படித்தான் இருக்கிறது. நாம அதை மக்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ரசூல்லாக்கு கிப்லா மாற்றப்படும் போது யாரெல்லாம் வந்து மாட்டேன்னு போனாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றான், சோதிக்கிறதுக்கு தான் வச்சிருக்கேன்னு சொல்லி காட்டுறான். அப்போ நாம எல்லாம் இருக்கும்போது சஹீஹ்னு சொல்லிட்டு திடீர்னு லைஃப் இது பலகீனம் இது கூடாதுன்னு சொன்னா நம்ம பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம வேணும்னு சொன்னா சரி, முன்னாடியே பார்த்தாச்சு லைஃப் தான் இது, பலகீனம் தான், சரியானது கிடையாதுன்னு தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சுக்கிட்டு இல்லை இது சரிதான் அப்படின்னு 2 வருஷம் பேசுறேன். 3வது வருஷம் அன்னைக்கு எனக்கு தெரியும் நான் சும்மா சொன்னேன் அப்படின்னு 3வது வருஷம் திருப்பி அதை வந்து நான் வாபஸ் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, அப்போ கேட்கலாம். நம்ம அப்படியா தெரிஞ்சுக்கிட்டா சொல்றோம், தெரியாம சொல்றோம். முன்னாடி தஹபல்லமு துவாவை படிச்சு அதுல உள்ள அறிவிப்பாளர்கள் சஹீஹா இருந்தாங்கன்னு நம்ம சொன்னோம். பின்னாடி பார்த்தா அதுல உள்ள ஒரு அறிவிப்பாளர் பலகீனமாக இருக்கிறார். அதுக்கு காலம் தான் பதில் சொல்லும். ஒவ்வொரு இடத்துக்குங்க காலம் தான் நமக்கு என்ன செய்யும், பல விஷயங்களை கற்றுத்தரும். எத்தனையோ பேர் வந்து ஒரு விஷயத்தை முன்னாடி சொல்லியிருப்பாங்க, பின்னாடி சொன்னதை மாற்றுவாங்க. இமாம்களுக்கே முடியலைன்னு சொன்னா நாமெல்லாம் ஏமாத்துறோம். நம்மளும் ஒரு ஆளா மதிச்சு நம்மளும் ஒரு சட்டத்தை சொல்ற மக்களும் கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா என்ன காரணம்? இமாம்கள்ன்ற காரணம் கிடையாது, இவங்க படிச்சிருக்கிறாங்க சொல்றாங்க, அவ்வளவுதானே. நீங்க படிச்சா நம்ம கேட்க போறோம், நம்ம படிச்சா அடுத்தவங்க கேட்க போறாங்க, அவ்வளவுதான் விஷயம். இப்படி ஒரு சிற்றறிவோடு ஒரு சின்ன அறிவோடு நம்ம வேலை செய்யும் போது மாத்தாம நீ சொல்லு, காலத்துக்கு நீ மாற்றக்கூடாது அப்படின்னு சொன்னா அது அல்லாஹ் தவிர யாராலையும் முடியாது. ரசூல்லாவே மாற்றி சொல்லியிருக்கிறாங்க. ரசூல்லாவே ஒரு சட்டத்தை சொல்லிட்டு அதை மாற்றி இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் உழு செய்த பின்னாடி சமைத்த உணவுகளை சாப்பிட்டாங்கன்னா மீண்டும் உழு செய்வாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சாப்பிட்டா உழு முறிஞ்சிரும் ஸ்டார்டிங்ல. ஆனா ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க, நபி அவர்கள் கடைசியில் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? சமைத்த உணவு சாப்பிட்டுட்டு அதுக்காக வேண்டி அவங்க உழு செய்யவில்லை, அப்படியே தொழுதாங்க. அப்ப இப்ப என்ன சட்டம் வருகிறது? சாப்பிட்டால் உழு முறியாது, உழு செய்ய தேவையில்லை. உழு செய்யாம இருந்து சாப்பிட்டா திருப்பி உழு செய்யணும். உழு செஞ்சுட்டு நீங்க சாப்பிட்றீங்க, தாராளமா தொழுவுங்க. இப்ப மகரிபுக்கு ஒழு செஞ்சுட்டீங்க, நோம்பு டயத்துல நோம்பை திறந்துட்டீங்க, நோம்பு திறக்கும்போது சாப்பிட்றோம், சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே போய் தொழுகலாமா? வாய்க்கு புளிச்சுட்டு போய் தொழுகலாமான்னா தாராளமா தொழுகலாம், தப்பில்லை. இப்போ அன்னைக்கு ஏன் நீங்க ஒழு செஞ்சீங்க, இன்னைக்கு ஏன் செய்யலை அப்படின்னு ரசூல்லாட்ட போய் கேட்க முடியுமா? இது இயல்புங்க. அப்ப அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி நேத்து ஒன்று இன்னைக்கு ஒன்று சொல்வது அசட்டையாக சொன்னால் அதை நம்ம கேட்கணும், வேணும்னு போய் சொன்னா அதை நம்ம கேட்கணும், ஆதாரத்தை தெரிஞ்சுக்கிட்டே இவங்க மழுப்புனாங்க மறைக்கிறாங்கன்னு சொன்னா கேட்கணும். நம்ம சொல்வது அப்படி கிடையாது. மனிதன் என்கிற அடிப்படையில் ஒரு கருத்தை சொல்வதற்கு நம்முடைய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக பல அறிஞர்கள் உட்கார்ந்து அவங்க ஒவ்வொரு ஆள் ஆய்வு செஞ்ச ஆய்வுகளை வச்சு தான் முடிவு செஞ்சு அதை நம்ம சொல்றோம். ஒரு ஆள்லாம் சொல்லலை. இப்போ கேள்வி கேட்ட உடனே இதுதான் சட்டம் அப்படின்னு இந்த மேடையில் சொல்லிட்டு இன்னொரு இடத்துல போயிட்டு இல்லை இல்லை நான் அன்னைக்கு அங்கே தப்பா சொல்லிட்டேன் இன்னைக்கு மாத்திக்கிறேன் அப்படிலாம் சொல்றது இல்லைங்க. முடிவு பண்ணி சர்ச்சைகளுக்கு நம்ம என்ன செய்யறோம், முடிவுகளை சொல்றோம். ஒரு 10 வருஷம் அல்லது ஒரு 5-6 வருஷம் கழிச்சு யாராவது ஒரு ஆள் அதுல வேறு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சொல்லுவாங்க, இதுல இந்த விஷயம் தப்பா இருக்கிறது பாருங்க, எவிடன்ஸோட இருக்கிறது என்று சொன்ன பின்னாடி அதை நம்ம கன்சிடர் பண்றோம், அதை நம்ம வந்து ஆய்வு பண்றோம். ஆய்வு பண்ணும்போது பழைய முடிவு தான் சரியானதுன்னா பழசிலே தொடர்கிறோம். புதிய முடிவு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் எடுத்து ஒளிவு மறைவுலாம் மக்களுக்கு சொல்றோம் பாருங்களேன். மாத்தணும்னு சொன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளை தப்பா நினைப்பாங்களே அப்படிலாம் பிரஸ்டீஜ் பார்க்கறது கிடையாது. மாத்தினா மாத்தினதான், அல்லாஹ் கஞ்சி நாங்க மாத்துறோம் சொல்றோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில், இமாம்கள் சொன்ன அடிப்படையில் தான் நாமும் வருகிறோம். எனவே பழையதை சொல்லி புதியதை கொண்டு வருவது என்பது வேண்டும் என்று செய்தால் தவறு, நம்ம வேணும்னு செய்யல, இமாம்களே செய்திருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிதான் செய்திருக்கிறார்கள். மீண்டும் மாற்றி சொல்வதுதான் அல்லாஹ்வுடைய அச்சத்தின் வெளிப்பாடை ஒழிய அது தவறு கிடையாது. அதை மக்களுக்கு எளிமையா சொல்லி புரிய வைங்க. ஒண்ணு. ரெண்டாவது அவங்க கேட்டாங்க, இப்போ சஹி லைஃப் என்று நம்ம தெரிந்து கொள்வதாக இருந்தால் அதுக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்துங்க பேசிக்காக அரபிக் நாலேஜ் வேணும். இது வந்து அரபி உயர்வு, அரபி அல்லாத மொழி தாழ்வு என்று ஒரு பிரித்து பார்க்குறதுக்காக சொல்லலை, இயல்பு அதுதான். இப்போ அரபியை விட்டுங்க, ஒரு ஆங்கில புத்தகம் இருக்கு, இங்கிலீஷ்காரங்க வந்து வெளிநாட்டில் இங்கிலீஷில் தான் பேசுகிறாங்க, இங்கிலீஷில் பேசி ஒரு வீடியோ வருது, அல்லது இங்கிலீஷில் ஒரு பேப்பர் வருகிறது, தி ஹிந்து கைக்கு கிடைக்குது. இதை நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், படிக்க முடியுமா?
ஆசைப்பட்டாப்புல படிச்சிட முடியுமான்னு நான் கேட்குறேன். அது தெரியணும்ல. அதான் பிசிக்கலாக நம்ம அதுக்கு நம்ம எலிஜிபிளாக இருக்கணும். அப்போது சில விஷயங்கள் வந்து அது சார்ந்த அந்த மூல மொழிகளை படித்தால்தான் தீர்வு காண முடியும். ஆங்கிலத்தில் ஒரு கருத்தை பேசுகிறாங்கன்னு சொன்னால் ஆங்கிலம் தெரிஞ்சாலுக்கு தான் புரிஞ்சுக்கிற முடியும். ஆங்கிலம் தெரியாத ஒருத்தன் அறிவாளியாகவே இருக்கட்டும், ஆங்கிலம் தெரியலனா தமிழ்ல பெரிய தமிழ் வாத்தியார் தாங்க, இவருக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, அப்போ என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அடிப்படையில் சஹீலை பார்ப்பது பெரிய ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது, தாராளமாக பார்க்கலாம். ஆனாலும் கூட அது பார்ப்பதற்கு அரபி அறிவு அவசியம் இருக்க வேண்டும். சஹீலை பார்ப்பதற்கு, பலம் பலகீனம் கண்டறிவதற்கு அதற்கென்று சில நூல்கள் இருக்கிறது. இமாம்கள், இமாம் இப்னு ஹஜர், இமாம் தஹபி, இது மாதிரி ஆட்கள் எல்லாம் பல நூல்களை அவர்கள் எழுதி இருக்கிறார்கள். அந்த நூல்லாம் எதுக்குன்னு சொன்னா, இன்னென்ன அறிவிப்பாளர்கள்ல யார் சரியானவங்க, யார் தப்பானவங்க. சில நபர்கள் வந்து சரியானவங்களா இருப்பாங்க, அவங்க தப்பானவங்க கிடையாது, மனித பலகீனங்கள்னால அவங்க தவறா செய்வாங்க. இப்போ ஒரு ஆள் வந்து பொய் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, இவர் தப்பு. ஒரு ஆள் மறந்துட்டு தப்பா சொல்லிட்டாரு, இது தப்பா, மறந்துட்டு சொல்லிட்டாங்க. ஒரு சில ஆட்களுக்கு வந்து ஞாபக சக்தி இருக்காது. 2 ரக்கா தொழுதாங்கன்னு ஹதீஸை கேட்டிருப்பாங்க தன்னுடைய ஆசிரியர்கிட்ட. வெளியே வந்து பயான்ல மக்களுக்கு சொல்லும்போது 4 ரக்காத்துன்றுவாங்க. இது வேணும்னு பிளான்டா 2 4ன்னு அவங்க மாத்தலைங்க, யதார்த்தமா வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி கேட்டகரியில பிரிச்சு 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 பல ஆட்களை பதிவு செய்து நிறைய நூல்கள் இருக்கிறது. ஜரஹுவ தாதியில் இருக்கிறது, சேரோ அலாமின் நுபுலா இருக்கிறது, இது மாதிரி இப்னு ஹஜருடைய தஹதீபு தஹதீப் இருக்கிறது. எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஏராளமான நூல்கள், லட்சக்கணக்கான அறிவிப்பாளர்களுடைய பேரை எடை போட்டு நல்லவங்களா தீயவங்களா, சஹீஹா லைஃபா, நம்பகமா நம்பகம் இல்லையா, இதெல்லாம் எழுதி வச்சுட்டு இருக்கிறாங்க. அது எல்லாமே அரபியில தான் இருக்கிறது. அவசியம் அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அரபி மொழி தெரிய வேண்டும் என்பது அதுக்குண்டான பதில். அப்படி தெரியாத பட்சத்துல நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கிற கூடாதுன்னு நம்ம சொல்லலை. தெரிஞ்சவங்க இந்த மாதிரி சொல்றாங்கல்ல, அப்ப கேட்டு நம்ம தெரிந்து அதை நம்ம கடைபிடிப்பது போதுமானது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.